அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக மிக அற்புதமான ஐப்பசி பௌர்ணமி, அதோடு சேர்ந்து வரக்கூடிய அன்னாபிஷேகம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்முடைய நிலைவாசலை நம்ம நல்லா சுத்தம் பண்ணிட்டு இன்று மாலை நிலவு வந்து வானத்தில் பிரகாசமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீபம். அனைத்து செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் நமக்கு அள்ளித்தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு தீபம். சாதா தண்ணியில் கொஞ்சம் பன்னீர் கலந்து அந்த இடத்த நல்லா நீங்கள் சுத்தம் பண்ணிக்கோங்க. நான் காலையிலே இதை பண்ணிட்டேன், அதை தான் இப்போ ஷூட் பண்ணிட்டு இருக்கிறேன். காலையிலே நல்லா எல்லாத்தையும் தொடச்சிடுங்க. மஞ்சள் குங்குமம்லாம் நிலவில் வந்து வச்சிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி அமாவாசை ஆகிய இரு தினங்களுமே நம்முடைய சொந்த குடும்ப விஷயங்களை எல்லாம் தவிர்த்துட்டு நம்ம முன்னோர்கள், குலதெய்வங்கள், கும்ப தேவதைகளை வழிபாடு செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு நாள். அதிலும் இன்றைய பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திரனை நாம் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஸோ சந்திரனுக்கும் தாயாருக்கும் உகந்த ஒரு தீபத்தை தான் நம்ம இன்னைக்கு ஏற்ற போகிறோங்க.
இப்போ நம்ம ரொம்ப அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் நிலவுக்கு வச்சாச்சுங்க. கீழே இதை மாதிரி ஒரு வட்ட வடிவத்தில் மஞ்சளை நல்லா பூசிட்டு நீங்கள் வந்து ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை பச்சரிசி மாவால் நீங்கள் எழுதிடுங்க. இங்கே ரொம்ப இறைச்சலாக இருக்குது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வெளியில் எடுக்கிறதுனால. ஸோ இதை மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு இதற்கு மேலே வந்து நம்ம வந்து ஒரு தட்டை வைக்கணும். ஏன்னா நான் ஸ்ரீம் அப்படிங்கிறது எவ்வளோ மிக சக்தி வாய்ந்த ஒரு பீஜ மந்திரம், லக்ஷ்மி தாயாருக்கு உரிய ஒரு பீஜ மந்திரம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ நம்ம சந்திரனோட சேர்த்து அவருடைய சகோதரியான தாயாரையும் நாம் வணங்குவது அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வரும். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து ஸ்ரீம் அப்படிங்கிறத எழுதிடுங்க. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணுங்க. இது வந்து எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலவு வானத்தில் நல்லா பிரகாசமாக இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இதை செய்யுங்க. துடைக்கிறதெல்லாம் நீங்கள் பகல் நேரத்திலேயே தொடச்சிடுங்க. ஏன்னா பொழுது போனதுக்கப்புறம் நிலைவாசல் துடைக்கிற வேலைலாம் நம்ம வச்சுக்க கூடாது. இன்னைக்கு புதன்கிழமை தான் அப்படிங்கிறதால நீங்கள் பகல் நேரத்திலேயே இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிடுங்க. இதற்கு மேலே நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு தட்டில் பச்சரிசியை அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கோங்க. பச்சரிசி வச்சுட்டு, ஏன்னா இன்னைக்கு முக்கியமான ஒரு வழிபாடே எதற்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மை வந்து வளர்க்கக்கூடிய இந்த அன்னத்திற்கு தான் நம்ம செய்கிறோம். அதனால நல்ல சுத்தமான பச்சரிசியை வந்து நம்ம இந்த மாதிரி தட்டில் வச்சுட்டு அதற்கு மேல் நாம் வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு.
உப்பு தான் வைக்க போகிறோம். நீங்கள் வந்து நிறைய பதிவுகளில் நம்ம வேப்பிலை பயன்படுத்தி இருப்போம். ஆனால் எனக்கு இன்னைக்கு வந்து வேப்பிலை கிடைக்கல, அதனால் நான் வேப்பிலையை ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்கள் வீட்டில் பக்கத்தில் வேப்பிலை கிடைச்சதுன்னா நீங்கள் வேப்பிலையும் அடியில் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு அதற்கு மேலே இந்த தட்டை வச்சு நீங்கள் தாராளமாக இந்த வழிபாடை இன்னைக்கு செய்யலாங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு இதற்கு மேலே தான் நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். இன்னைக்கு நம்ம ஒன்று சேர பச்சரிசியையும் பயன்படுத்துகிறோம், கல்லுப்பையும் நம்ம பயன்படுத்துகிறோம். இது வந்து நீங்கள் வலது புறமோ அல்லது இடது புறமோ ஏதாவது ஒரு புறம் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாங்க. நாம் பூஜை அறைக்கு செய்யக்கூடிய பூஜைகளில் பாதி கூட நம்மளுடைய நிலைவாசலுக்கு நாம் செய்யறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா நிலைவாசலுக்கு நம்ம அவ்வளவு முக்கியத்துவம் தரது கிடையாது. விசேஷ நாட்கள்ல மட்டும்தான் நம்ம மாவிலை கட்டுறது, வேப்பிலை சொருகிறது இதெல்லாம் செய்யறோம். ஆனா பூஜை அறையை விட நாம் மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய நிலைவாசல் தான். ஏன்னா சுக்கிரன் வந்து இந்த நிலைவாசல்ல ஆட்சி செய்கிறார். சுக்கிரன் நம்ம வீடுகளில் ஆட்சி செய்யக்கூடிய இடம் ஒன்று நிலைவாசல், பணம் வைக்கக்கூடிய இடம், அதுக்கப்புறம் வந்து நம்முடைய சமையலறை. ஸோ இந்த மூன்று இடங்களையும் நம்ம ரொம்ப சுத்தமாக பராமரிக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வீடு வந்து அவ்வளோ சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நம்ம ஒவ்வொரு பௌர்ணமியிலும் நம்ம வந்து நிலைவாசலுக்கு ஒரு சின்ன பூஜை, இன்னும் சில பேர் வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு நிலைவாசலுக்கு ஆரத்திலாம் காமிச்சு தூபம்லாம் காமிச்சு நிலைவாசல் பூஜை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யறாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய அவசர காலகட்டத்துல நம்மளால அந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியல அப்படிங்கிறதால பௌர்ணமிக்கு மட்டுமாவது நம்ம இத மாதிரி சிறப்பான தீபங்களை நாம் ஏற்ற வேண்டும். சில பேர் உப்பு தீபம் ஏற்றும் பொழுது எங்களுக்கு வந்து அதோடைய பலன் வந்து நல்லா இல்லை, உப்பு தீபம் ஏற்றின மறுநாளே எங்கள் வீட்டில் சண்டை வருது அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனால் இதை மாதிரி நீங்கள் நிலைவாசல்ல அரிசியும் உப்பையும் நீங்கள் சேர்த்து ஏற்றி பாருங்க, நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா உணவு பஞ்சம் அப்படிங்கிறது வரக்கூடாது, உணவை நாம் வீணாக்க கூடாது, அன்ன தோஷம் அன்ன துவேஷம் அதெல்லாம் அந்த விஷயங்களால நாம் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு அரிசியை வச்சு சந்திரனுக்கு உரிய தானியமான இந்த அரிசியை வச்சு ஏத்துறோம். மேலே கல்லுப்பு அப்படிங்கிறது கடலில் இருந்து எடுக்கப்பட்டது. கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய அத்துணை பொருட்களும் மகாலட்சுமியின் அம்சம் அப்படிங்கிறதால சந்திரனுடைய அருளும் லக்ஷ்மி தாயாரோட அருளும், பதினாறு லக்ஷ்மிகள் இருக்கிறாங்க. அதுல நம்ம வந்து அஷ்டலக்ஷ்மிகளை மட்டும்தான் நம்ம வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஆனா இப்படி நம்ம தீபம் ஏற்றும் போது பதினாறு லக்ஷ்மிகளும் நம்ம வீட்டுக்கு வருவது உறுதியாயிடுச்சுங்க. ஸோ இதை முடிஞ்சவங்க இன்னைக்கு செய்யுங்க. மேலே ஜஸ்ட் நம்ம சுத்தமான நெய் விட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் நீங்க மேலே வச்சிடுங்க. சில பேர் கேட்கலாம், நாங்கள் ரெண்டா ஏத்தலாமா அப்படின்ட்டு. ரெண்டு கூட ஏத்தலாம், அல்லது ஒன்று ஏத்தினாலே போதுமானது. இதை நம்ம ஏத்திட்டு பூக்கள்லாம் வச்சிடலாங்க.
ஸோ இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபத்தை ஏற்றியாச்சுங்க. பார்க்கவே ரொம்ப அம்சமாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஆறு மணிக்கு மேலே, நீங்கள் வேலையை விட்டு நான் எட்டு மணிக்கு தான் வருவேன், இல்லை ஒம்பது மணிக்கு தான் வருவேன் அப்படின்னா கூட நீங்கள் இதை ஏற்றலாம். ஏன்னா ஒம்போதுலேருந்து பத்து தான் சந்திர ஹோரை. ஸோ அந்த நேரத்தில் நம்ம இந்த தீபத்தை ஏற்றிட்டு நம்ம அப்படியே நிலவை பார்த்து மனதார வேண்டிக்கோங்க. நீ எப்படி இன்னைக்கு பிரகாசமாக உன்னுடைய இழந்த கலைகளை எல்லாம் திரும்ப பெற்று நீ ரொம்ப அழகா இன்னைக்கு ஒளி வீசுகிறாயோ, அதே போலவே எனக்கு நான் வாழ்க்கையில் இழந்தவை, எனக்கு இல்லாதவை அனைத்தையும் நானும் திரும்ப பெற்று என்னுடைய வாழ்க்கையில் நானும் ரொம்ப நல்லா முன்னேறி வரணும், நானும் வந்து உன்ன மாதிரி என்னுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க வேண்டிக்கோங்க. அதே போல இந்த விளக்கை பார்த்து எழுந்து நின்று கைகளை கூப்பி ஓம் சந்திர சகோதரியே போற்றி, ஓம் சந்திர சகோதரியே போற்றி அப்படிங்கிறத நீங்க வேண்டிக்கோங்க. ஏன்னா இந்த ஐப்பசி பௌர்ணமியில தான் ஒரு சாபத்தால் அனைத்து அழகுகளையும் பொலிவுகளையும் இழந்த சந்திரன் மீண்டும் அதை திரும்ப பெற்றார். அதே போல நாமளும் நம்ம வந்து நீங்க இழந்த அனைத்தும் சரி, அல்லது நீங்க ஆசைப்படுற அனைத்தும் உங்களுக்கு எதெல்லாம் வந்தா உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய நிலைவாசல்லையே நீங்க வந்து வேண்டிக்கலாம். வேண்டிக்கிட்டு நீங்க இந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டு ஓம் சந்திர சகோதரியே போற்றி அப்படிங்கிறத உங்களால முடிந்தவரை உச்சரிங்க. எத்தனை முறை உச்சரிக்கணும்லாம் கணக்கு கிடையாது. நீங்க மூன்று முறையோ ஐந்து முறையோ உச்சரிக்கலாம், அதுவே போதுமானது. முடிஞ்சா இன்னைக்கு இரவு கூட இந்த தீபமானது எரியட்டும், ஒன்றும் தவறு கிடையாது. அது எப்போ அணையுதோ அது அதுவா அணையட்டும். மறுநாள் காலையில இந்த அரிசியை நாம் வந்து சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். உப்பை வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம கிச்சன் சிங்கில் டிஸ்போஸ் பண்ணிடுங்க. உப்பு நமக்கு தேவை கிடையாது. ஏன்னா அந்த அனைத்து விதமான நெகட்டிவிட்டியையும், நமக்கு செல்வம் சேருவதற்கு என்னெல்லாம் நெகட்டிவிட்டி இருக்குதோ அது எல்லாத்தையும் அது வந்து எடுத்துக்கும். அதனால அது நமக்கு தேவை கிடையாது. மற்றபடி அகல்லாம் நம்ம கழுவிட்டு, தட்டெல்லாம் கழுவிட்டு நம்ம மறுபடியும் மற்ற எதுக்காவது நம்ம அதை பயன்படுத்தி கொள்ளலாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.